ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்தது இந்திய ராணுவம். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள எல்லையோர கிராமங்களின் வீடுகளின் மீது பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக தாக்கி முறியடித்துள்ளது இந்திய ராணுவம். பாகிஸ்தான் ஏவிய எட்டு ஏவுகணைகளை அழித்தொழித்தது இந்திய ராணுவம். பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான் தாக்குதலுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்துள்ளது. சியால்கோட், லாகூர், இஸ்லாமாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் குண்டு மழை பொழிந்துள்ளது. அண்மை செய்தி. முப்படை தளபதிகளுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. நாட்டில் பாதுகாப்பு சூழல் குறித்தும் தாக்குதல் குறித்தும் தலைமை தளபதி மற்றும் முப்படை தளபதிகளுடன் ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தவுள்ளார். தலைமை தளபதி மற்றும் முப்படை தளபதிகளுடன் ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தவுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாட்டில் பாதுகாப்பு சூழல் குறித்தும் தாக்குதல் குறித்தும் தலைமை தளபதி மற்றும் முப்படை தளபதிகளுடன் ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தவுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் முப்படை தளபதிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார் ராஜ்நாத் சிங். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று ஆலோசனை நடத்தவுள்ளார். முப்படை தளபதிகளின் ஆலோசனையின் போது அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு எடுக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
இது குறித்த கருத்துக்களை கர்னல் ஓய்வு ஹரிஹரன் அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார். நேற்று இரவு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றத்தை அடுத்து இந்தியா பாகிஸ்தானின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளது, துவம்சம் செய்துள்ளது பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை. இது குறித்து உங்க கருத்து சார்?
இது ஒரு தொடர்கதை தான். இது பாகிஸ்தானுக்கு நல்லா தெரியும். பஹல்காம்ல இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் ஆரம்பித்த பிறகு இது பாகிஸ்தான் ஓரளவு தயார் நிலையில் இருந்திருக்கும். ஆனால் இந்தியா இதை வெரி துல்லியமாக இதை திட்டமிட்டு பதிலடி கொடுத்துட்டாங்க. நீங்க முதல்ல பாத்தீங்கன்னா இந்தியா பதிலடி கொடுத்தது ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் தீவிரவாதத்தை எதிர்த்து, அப்படி பாகிஸ்தான் மக்களை எதிர்த்தால தீவிரவாதத்தை எதிர்த்து. அதனால முதல்ல அந்த ஒன்பது டார்கெட் அடிச்சாங்க. அது எல்லாம் தீவிரவாதிகள் கேந்திரமாக செயல்படும் டார்கெட். அதாவது அவர்கள் குழுமி இருக்கும் இடங்கள் மற்றும் அவங்க தலை தலைவர்கள் வாழும் இடங்கள், அந்த மாதிரி. முக்கியமாக அது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. அதாவது எங்கே இருந்தாலும் அவர்கள் தேடி கண்டுபிடித்து அடிப்பார்கள் அப்படின்னு இந்தியா பதிலடி கொடுக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் உள்ள இருக்கு பகவல்பூர்ல. அங்க ஒரு பாகிஸ்தான் எல்லையை கிராஸ் பண்ணாம நமது ஏவுகணைகளை மிசைலை, லாங் டிஸ்டன்ஸ் மிசைலை யூஸ் பண்ணி தாக்குதல் நடத்திருக்கோம்னா அது ரெண்டு விஷயத்தை காமிக்குது. அதாவது நாம் போருக்கு தயாராக இருக்கோம். ரெண்டாவது, பாகிஸ்தான் எதிர்ப்பு, விமான எதிர்ப்பு அரேஞ்ச்மெண்ட், அதாவது ஏர் டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. விமானம் மற்றும் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள், மிசைல்ஸ், அவற்றை எதிர்த்து ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதை ஏர் டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. அது முற்றிலுமாக அது பயனில்லாம போச்சு. அது எதை காட்டுது? அது பாகிஸ்தான் முற்றிலுமாக சீன ஆயுதங்களை நம்பி இருக்குது. நமது வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னு வச்சிருக்கோம், ஏரோ அப்படின்னு மிசைல் வச்சிருக்கோம், விமானங்களை எதிர்த்து, ட்ரோன்களை எதிர்த்து இயங்கும். அது ரஷ்யாவும் இந்தியாவும், ரஷ்யா வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணிருக்காங்க. அது எப்படி இயங்கும்னா, நீங்க வந்து அதுல இருக்கும் ராடார் கூட இருக்கு, அது விமானங்களை கண்டுபிடித்த பிறகு பெருமளவில் அதுல இருந்து ராக்கெட் கிளம்பி அந்த வரும் மிசைலோ விமானத்தையோ தாக்கும். அது நல்ல எஃபெக்டிவ் அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இப்போ. அதே நேரத்தில் சீனாவிலிருந்து அதை காப்பி அடிச்சு பண்ணிருக்காங்க. அது அவ்வளவு அதனுடைய திறமை போதாது அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்கு. அதனால இது பாகிஸ்தான் சீனாவுக்கும் ஒரு எச்சரிக்கை, இந்தியாவை தாக்குதல் நடத்தினாங்க என்ன ஆகும் அப்படின்னு. இது மற்றும் இதை தொடர்ந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜம்முல நேற்று நைட் தாக்கி தாக்கியிருக்காங்க ட்ரோன்களை. அதற்கு நாம சிஸ்டம் வச்சிருக்கோம், ஆன்டி ட்ரோன் சிஸ்டம். பஞ்சாப் எல்லையிலும் அந்த ஜேஎன்கே எல்லையில அது ஏற்கனவே உபயோகத்தில் இருக்குது. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஜம்முல ஐம்பதுக்கு மேல ஒரு ட்ரோன் யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது ஃபோக்கஸ் வந்து தொடர்ந்து போ போர் எங்கே இருக்கும், ஜேஎன்கேல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பதினைந்து இடங்களில் தாக்குதல் நடத்தினார். அதாவது இதுல ஜம்மு காஷ்மீர்ல ஆரம்பிச்சு ராஜஸ்தான், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் வரையில் தாக்குதல் நடத்திருக்காங்க. இருந்தாலும் பெருமளவில் ஜம்மு தான் தாக்கியிருக்காங்க. ஏன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜம்முவை தொடர்ந்து முன்னாலெல்லாம் அங்க வந்து அக்னூர்னு இருக்குது, கொஞ்சம் சமவெளி பகுதியை ஆரம்பிக்குது அக்னூர்ல, தொடர்ந்து சாம்பா அந்த எல்லையில சமவெளி. அங்க வந்து தீவிரவாதிகள் ஊடுருவ ஊடுருவல் வழக்கமா நடக்குது. அதனால அதை நேத்தும் ட்ரை பண்ணிருக்காங்க ஊடுருவ சாம்பால. அங்க பெருமளவில் ட்ரோன் தாக்குதல் நடத்திருக்காங்க. அங்க இருக்க இராணுவ மையங்களை, அங்க இருக்க நக்ரோட்டா, இது அக்னூர், எல்லா இடத்துலையும் சாம்பா அந்த இடத்துல அவை முறியடிக்கப்பட்டன. அந்த தீவிரவாதிகள் ஊடுருவலும் தவிர்க்கப்பட்டது. அதனால இது வந்து ஃபோக்கஸ் வந்து அங்கதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பாகிஸ்தான் ஃபோக்கஸ் அடுத்து தொடர்ந்து நேற்று பஞ்சாப்லயும் தாக்குதல் நடத்திருக்காங்க. பஞ்சாப்ல வந்து பிரச்சனை ரெண்டு நாட்டுக்கும் அந்த பெரிய நகரங்கள் அண்மையில் இருக்கிறது, எல்லைக்கு பக்கத்திலேயே இருக்குது. அதாவது ஃபிரோஸ்பூர்னு இருக்குது, அங்க எடுத்தாக்க பெரிய நகரம் அது. அது வந்து ஏற்கனவே பல முறை அடிபட்டது, அறுபத்தஞ்சிலும் எழுபத்தொன்னு அந்த மாதிரி நகரங்கள். ஈவன் இது பார்த்தீங்கன்னா அமிர்த்சர், அதாவது அமிர்தசரஸ், அதுவே ஒரு பக்கத்துல இருக்குது, எல்லைக்கு எல்லையிலிருந்து அதிக தூரம் இல்லை. அதனால ஊடுருவி ட்ரோன்களை யூஸ் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. இதுதான் என்னுடைய அனுமானம். பட் மிலிட்ரி ஆக்ஷன் தொடர்ந்து நடக்குமானா ஜேஎன்கேல தெற்கு பகுதியில் நடக்குமா நான் நம்புறேன். இதுல வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரஃபேல் மிசைல் இருக்குது. ரஃபேல் விமானங்கள், போர் விமானங்களுடைய மிசைல் ஹேமர்னு இருக்குது, ஸ்கா ஸ்கால்ப் ஒரு பெரிய மிசைல் இருக்குது. இவை நல்ல எஃபெக்டிவாக செயல்பட்டு இருக்குது. அவர்கள் புகுந்து தனது டார்கெட்ல போய் சேர்ந்திருக்குது. பெரும் நல்ல ரஃபேல் இதுல வந்து தனது திறமையை காட்டியிருக்கிறது. இதுவும் பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
சார், தற்போது பொருளாதார ரீதியாக மோசமாக சரிந்துள்ளது பாகிஸ்தான். இந்த நிலையில பாகிஸ்தானுக்கு விழுந்த அடியில் இருந்து மீண்டு வர எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
இது இது ரொம்ப எளிதான். நான் பொருளாதார நிபுணர் கிடையாது. விலைவாசி உயரும், அதனால வந்து பெரும் தாக்கம் ஏற்படும் அரசியல் ரீதியாக, உள்நாட்டு குழப்பங்கள் அதிகரிக்கும், வந்து வெளியூர்ல இருந்து சப்ளை வர முடியாது. பாகிஸ்தான்ல சில கனிமங்கள் கிடையாது, அதாவது நிலக்கரி அதிகம் கிடையாது. அது வந்து வெளிநாட்டிலேருந்து உற்பத்தி பண்ணுவாங்க. மற்றும் சில வெஜிடபிள் கிடையாது, வெங்காயம் இறக்குமதி பண்றாங்க. அந்த மாதிரி சில பிரச்சனைகள் அதிகரிக்கும். பிரச்சனைகள் ஏற்கனவே உள்நாட்டு போர் நடக்குது. பலூச் பகுதியில மக்கள் திரண்டு பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த இராணுவம் வந்து அதிகம் பஞ்சாபி டாமினேட். அங்க வந்து முக்கியமாக பஞ்சாபி, சிந்துல வந்து சிந்திக்கள், பலூச்சிஸ்தான், அந்த பலூச்சிஸ், அப்புறம் நார்த் வெஸ்டர்ன் ஃப்ரான்டியர்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லை கைபர் பக்தூன்வான்னு இப்போ மாநிலம் இருக்கு, அங்க பக்தூன் இருக்காங்க. இம்ரான் கான் எல்லாம் பக்தூன் அந்த மாதிரி இருக்காங்க. அதனால இவர்களிடையே ஒரு ஒற்றுமை கிடையாது. ஏன்னா பஞ்சாபி டாமினேஷன் தான் அதிகம். இதை தவிர இந்தியாவிலிருந்து இந்தியா பிரிவினையின் போது நாற்பத்தேழுல போனாங்க. அவங்க முஹாஜிர்னு சொல்லு, அதாவது யூபி பீகார்லேருந்து புலம்பெயர்ந்த முஸ்லீம்கள். அவங்களுக்கும் இவர் முஷர்ரஃப் இருக்காரு, ஜெனரல் முஷர்ரஃப், அவர் முஹாஜிர். இப்போ புட்டோ பார்த்தீங்கன்னா புட்டோ ஃபேமிலி சிந்தி, ஷரீஃப் நவாஸ் ஷரீஃப் ஃபேமிலி அவங்க பார்த்தீங்கன்னா பஞ்சாபி. இது வந்து அரசியல் ரீதியாக ஒரு சச்சரவை தொடர்ந்து ஒரு நாடகமாக, அரசியல் நாடகமாக வருகிறது. அதனால இது வந்து இப்போ இப்போதைக்கு தீராது. அதற்கு பொருளாதார நெருக்கடினா அதெல்லாம் அரசியல் ரீதியாக மிகப்படுத்தும். அதனாலதான் பாகிஸ்தானுக்கு யார் உதவுவார்கள்? சீனா ஏற்கனவே பெரும் அளவு பணம் கொடுத்துருக்குது, இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. பலூச்சிஸ்தான்ல இருக்கும் துறைமுகத்துல அங்க நேவி பேஸ் இருக்குதா, அது பக்கத்துல சீனா நேவல் பேஸ் இருக்குதா ஒரு செய்தி வந்திருக்குது. இது எவ்வளவு தூரம் அங்க வந்து மக்கள் எதிர்வினைய காட்டாம அதை சீனா எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணும் பாகிஸ்தான்? என்ன கேட்டா சீனாவுக்கு ஏற்கனவே இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் தாங்க ஒரு மனக்கசப்பு பாகிஸ்தான் அரசோடு. அதனால அது பத்து முறை யோசிக்கும். ஏன்னா சீன பொருளாதாரமே இப்பதான் சீரடைந்து வருது. இதுதான் என்னுடைய அனுமானம்.
சார், இணைப்பில் வந்து உங்க கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.